ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான டேஸ்டியான சிம்பிளான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா நம்ம லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தக்காளி சாதமாக இருக்குங்க. வாங்க இந்த தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செய்ய போகிற சிம்பிள் அண்ட் டேஸ்டி தக்காளி சாதத்துக்கு ஒரு கடாய் சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாசிப்பூ, 3 கிராம்பு, 3 பட்டை, ஒரு ஏலக்காய், அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சதும் நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயம் நல்லா ஆயிலில் வெந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்து அதையும் எண்ணெயில் நல்லா வறுத்துக்குவோம். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் வறுக்கும் போதே வறுத்துக்கணும். நான் வந்து வறுக்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்து வறுத்துட்ருக்கேன். பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் வந்து 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறவோம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வந்துருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம செய்கிற தக்காளி சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மல்லி இலை சேர்த்து செய்யும்போது மல்லி இலை சேர்த்து நல்லா வெங்காயத்து கூட வதக்கிக்கலாம். இப்போது மல்லி இலை நல்லா வதங்கியதும் ஒரு 2 மீடியம் சைஸு தக்காளி நல்லா பழமாக எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி பியூரியாக பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம தக்காளியை வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் செப்பரேட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினால் போதும். இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு நம்ம செய்கிற சாதத்திலே நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் நான் தக்காளியில் சேர்க்கலை. இது ரெண்டும் சேர்க்கும்போது நல்லா கலர் கிடைக்கும். கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்குவோம். நம்ம செய்கிற தக்காளி சாதம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த சேர்க்கக்கூடிய அந்த சிக்கன் மசாலா வந்து அவ்வளோ ஒரு மணம் அண்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். இதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ நமக்கு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து அதையும் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுருவோம்.
மல்லி இலை சேர்த்து தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நமக்கு தக்காளி சாதத்துக்கு தேவையான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இனி ஆல்ரெடி நான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதை வந்து தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி பேஸ்ட்டில் சாதத்தை கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லா சாதத்துலேயும் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருவோம். சாதம் வந்து வெள்ளை தெரியாத அளவுக்கு தக்காளி பேஸ்ட்டு கூட சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். இந்த தக்காளி சாதம் பார்த்திங்கன்னா நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எடுத்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு என்ன சைடிஷ் வேணாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதையும் வந்து தக்காளி சாதத்தில் கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா கமகமன்னு ஒரு மணத்தோடு நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். பாருங்கள், நமக்கு இப்போ தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நான் பண்ணியிருக்க அந்த தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லது ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.